J K T YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் கார்குழலி. மீண்டும் ஒரு நல்ல தகவலை உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் பேச எடுத்துக்கிட்டது வெஜிடபிள்ஸ். காய்கறிகள் சாப்பிடுவதனால் நமக்கு ஏற்படும் நன்மைகள், ஏன் வந்து காய்கறிகளை உணவில் வந்து சேர்த்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம வந்து இப்போ பேச போகிறோம். மெயினாக வந்து காய்கறிகளை வந்து நமக்கு என்ன கிடைக்குதுன்னா ஃபைபர், ஃபைபர் நார் சத்துன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ ஃபைபர் கிடைக்குது, டைஜஷன் ஈஸியாக இருக்கும், ட்ரேஸ் எலிமெண்ட் கவர் ஆகும். அடுத்து வந்து மினரல்ஸ் வந்து நல்லா கிடைக்கும், விட்டமின்ஸ் வந்து நிறைய கிடைக்கும். இது ஒவ்வொன்றும் என்னென்னங்கிறத நம்ம தனியாக பார்ப்போம். மெயினாக வந்து க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ், கீரை.
கீரை, கீரை, கீரை. கீரையில் வந்துங்க இரும்பு சத்து நிறையா இருக்கும். அனிமிக் பேஷண்ட்ஸ் எல்லாமே வந்து கீரைகள் வந்து தினசரி, அது என்ன கீரையாக இருக்கலாம், அரைக்கீரையாக இருக்கலாம், சிறுகீரையாக இருக்கலாம், தண்டு கீரை, என்ன கீரைனாலும் சரி, பொன்னாங்கண்ணி கீரை, எந்த கீரைனாலும் சரி, அந்த கீரையை வந்து அவங்க எடுத்துக்கிட்டாலே அது ரொம்ப ரொம்ப நல்லது. சரியா? எந்த கீரைனாலும் சரி, உணவில் வந்து வாரத்தில் அஞ்சு நாள் கீரை சேர்த்தாலே அவங்க வந்து நல்லா வந்து உடம்பு வந்து மெயின்டைன் ஆகும். ரெண்டாவது வந்து எந்த காய்னாலும் சரிங்க, அந்த காயை வந்து நம்ம தவிர்க்காமல் கொஞ்சம் கூட கழிக்காமல் கண்டிப்பாக வந்து உணவில் வந்து நம்ம சாதம் வந்து எந்த அளவு சாப்பிட்றோமோ அதை விட இரண்டு மடங்கு வந்து காய்கறி, வேக வச்ச காய்கறி. நீங்கள் வந்து ரொம்ப இதுவாக வந்து தாளித்து குழம்பு பண்ணி ஃப்ரை பண்ணி அப்படிலாம் எதுவும் இல்லை, கொஞ்சம் வேக வச்சாலே போதுங்க. அதை வேக வச்ச காயை வந்து நீங்கள் நல்லா உணவுல, அதாவது இப்போ இந்த அளவு ஒரு ஒரு கப்புன்னு வச்சுக்கோங்களேன், ஆர்டினரியாக ஒரு அவுன்ஸ் அந்த மாதிரிலாம் கப்புலாம் சொல்லுவாங்களே, அந்த அளவு உணவுனா ரெண்டு கப்பு ரெண்டு அவுன்ஸ் அளவுக்கு வந்து நீங்கள் வெஜிடபிள் சாப்பிட்ணும். அந்த மாதிரி வெஜிடபிள் சாப்பிட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து தினசரி நல்ல ஒரு வாழ்க்கை, healthy life, hale and healthy life, cardiac டிசீஸ்லேருந்து உங்களுக்கு வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் கிடைக்கும். கார்டியாக் டிசீஸ் வராது, கேன்சர் வர்றதுலேருந்து உங்களுக்கு தடுக்கும், சுகர் வர்றதுலேருந்து தடுக்கும். அப்படியே சுகர் வந்துட்டாலுமே சுகர் வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு வந்து ரொம்ப யூஸ் ஆகும். ஸோ நீங்கள் காய்கறி வந்து உணவில் வந்து கண்டிப்பாக சேர்த்தே ஆகணும். மீறி மீறி திருப்பி திருப்பி அந்த கத்திரிக்காய் அந்த மாதிரிலாம் பண்ணாமல் எல்லா காயும் ரொட்டேஷனில் என்னென்ன காய் கிடைக்குதோ அந்த காய் எல்லாமே. அவரைக்காய் ரொம்பவே நல்லது. ஆனால் நிறைய பேருக்கு வந்து அவரைக்காய் பிடிக்காது. அவரைக்காய் ரொம்ப நல்லது, அவரைக்காய் சேர்த்துக்கலாம். தடியங்காய், பூசணிக்காய் இதெல்லாம் வந்து உணவில் வந்து கொஞ்சம் ரொம்ப நல்லது. தடியங்காயில் வந்து வைட்டமின் ஏ நிறையா இருக்கும், பூசணிக்காயிலையும் வைட்டமின் ஏ நிறையா இருக்கும், விட்டமின்ஸு, நீர் சத்து எல்லாமே இதாகும். காய்கறியில் வந்து இன்னொரு இது என்னென்னா, உங்களுக்கு வந்து தேவையான நியூட்ரியன்ஸ் நல்லா கிடைக்கும், எடை வைக்காது, கேலரி வந்து ரொம்பவே உடம்புல வந்து சேராது. ஸோ நீங்கள் வந்து எடை குறையணும், ஒபிசிட்டி குறையணும்னு நினச்சிங்கனாலே உணவில் வந்து காய்கறி நீங்கள் கூட சேர்த்திங்கனாலே ரொம்ப நல்லா இதாகும். வெஜிடபிள் சூப்பாகவும் குடிக்கலாம், வெஜிடபிள் வேக வச்சு இது பண்ணலாம். நீங்கள் விதவிதமாக சமைக்கணும்னு இல்லைங்க, கொஞ்சம் ஒரு வேக வச்சு அதில் வந்து ஜஸ்ட்டு சால்ட்டும் பெப்பரும் மட்டும் கலந்தாலே போதும். அந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் உடனடியாக இது பண்ணலாம். அதை தாளிக்க அதுக்கு ஒரு எண்ணெய் அந்த மாதிரிலாம் இது பண்ணாமல் வேக வச்ச காய் இருந்தாலே போதும். ஆனால் பொட்டேட்டோ வந்து ரொம்ப நீங்கள் எடுக்காதீங்கங்க. பொட்டேட்டோ வந்து காய்கறி இதில் கொண்டு வந்தாலுமே வளர்கிற குழந்தைங்களுக்கு பொட்டேட்டோ நல்லா கொடுங்க. வளர்ந்த பிறகு இது பண்ணும்போது வந்து பொட்டேட்டோ வந்து முடிந்த அளவு தவிர்க்க பாருங்கள். ஏன்னா அது வந்து கண்டிப்பாக வந்து கார்டியாக் ப்ராப்ளமையும் கூட்டும், அதே மாதிரி வந்து ப்ரெஷரையும் கூட்டும். வளர்கிற குழந்தைங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த டூ இயர்ஸு ஃபஸ்ட்டு ஏர்லியராக வந்து நம்ம ஒரு ஒன் இயர்லலாம் குழந்தைங்களுக்கு கொடுக்கும் பொழுது மசிச்ச உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப ஐடியல். அந்த சாதத்தோடு வந்து அதையும் போட்டு, அதே மாதிரி இல்லைன்னா முட்டை முட்டையில் வந்து வேக வச்ச அந்த வெள்ளைக்கரு மஞ்சக்கருலாம் போட்டு நல்லா பிசைஞ்சு அந்த மாதிரி குழந்தைக்கு வந்து ஊட்டுறது வந்து ரொம்ப நல்லது. ஆனால் உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் லிமிட்டடாக தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஓல்ட் ஏஜ் ஆன பிறகு உருளைக்கிழங்கு வந்து தேவைன்னா மட்டும், ஏன்னா அது ஃபுல் அண்ட் ஃபுல் கேலரி. அதனால் நீங்கள் வந்து அது தேவைன்னா மட்டும் இது பண்ணிக்கோங்க. அதை வந்து கொஞ்சம் தவிர்க்கிறது வந்து பெட்டர் ஆப்ஷன். அதுக்கப்புறம் வந்து அதுலேயும் உருளைக்கிழங்கு வந்து மெயினாக எல்லாருக்கும் எப்படி பிடிக்கும்னா சிப்ஸாக போட்டு சாப்பிட தான் பிடிக்கும். ஸோ உருளைக்கிழங்கு சிப்ஸுங்கும் போது எண்ணெயும் சேர்ந்துடும். ஸோ அந்த மாதிரி இது பண்ணுறதுனால உருளைக்கிழங்கு வந்து சிப்ஸாக இது பண்ணுறத விட உருளைக்கிழங்கையும் குறைச்சிக்கோங்க வயசானா. அதுக்கப்புறம் வந்து அந்த உருளைக்கிழங்கையும் வந்து சிப்ஸாக போட்டு சாப்பிட்றத குறைஞ்ச அவாய்ட் பண்ணிவிடுங்க. மெயினாக வந்து நமக்கு ரொம்ப பேருக்கு வந்து இந்த பம்கின் இருக்கு இல்லையா, பூசணிக்காய். பூசணிக்காய் வந்து ரொம்ப பிடிக்கவும் பிடிக்காதுங்க, சேர்க்கவே மாட்டாங்க உணவில். ஆனால் ஆக்சுவலாக பூசணிக்காயெல்லாம் ரொம்ப நல்லது. பூசணிக்காய் தேவைப்படும் போது கிடைக்கும் பொழுதெல்லாம் கண்டிப்பாக பூசணிக்காய் வந்து எந்த விதத்தினாலும் இது பண்ணுங்கள். பூசணிக்காய், தடியங்காய், முள்ளங்கி இது எல்லாம் நீங்கள் சேர்க்க சேர்க்க உங்களோட கொலஸ்ட்ரால் லெவல் வந்து கண்ட்ரோல் ஆகும். உங்களுடைய வாஸ்குலர் கார்டியோ வாஸ்குலர் சிஸ்டம் வந்து ரொம்பவே நல்லா வெல் பிளான்டாக அப்படி ரொம்ப நல்லா இதாகும். ரத்தம் சுத்திகரிக்கப்படும், கொலஸ்ட்ரால் அளவு கண்காணிக்கப்படும், கார்டியாக் ப்ராப்ளம் வந்து ரொம்ப வராது. முள்ளங்கி, ப்ரக்கோலி, பம்கின், பரங்கிக்காய், தடியங்காய் இதெல்லாம் உணவில் இருந்தனாலே ஓரளவு நல்லா வந்து ஒரு ஹேல் அண்ட் ஹெல்த்தியாக கார்டியோவாஸ்குலர் வந்து ரொம்ப நல்லானது. ரத்த ஓட்டம் வந்து சீராகவும் இருக்கும், கொலஸ்ட்ரால் வந்து நல்லா மெயின்டைன் ஆகும், பிபி வந்து கண்ட்ரோல் வந்து குறையும். ஸோ இந்த மாதிரி இது பண்ணுறதுனால இந்த காய்கறிகள் வந்து உணவில் வந்து கண்டிப்பாக வந்து சேர்த்துக்கோங்க. நிறைய பேர் வந்து பரங்கிக்காய் வந்து ரொம்ப யூஸ் பண்ண மாட்டாங்கங்க. அப்படி ரொம்ப யூஸ் பண்ணிட்டா ரொம்ப நல்லது. தடியங்காய் வந்து கூட சாம்பாரில் போட்டு ரொம்ப சேர்த்துக்கிடுவாங்க. இந்த பூசணிக்காவை வந்து ரொம்ப இது பண்ணுறதை குறைப்பாங்க. பூசணிக்காயை முடிஞ்சளவு ஆனால் சிலர்லாம் அல்வா பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணுறதை விட நீங்கள் நியூட்ரிஷனில் வந்து கொஞ்சம் நிறைய அந்த நெய், சுகர் இதெல்லாம் ஆட் பண்ணி சேர்த்திங்கன்னா அதோட நியூட்ரிஷன் வேல்யூ வந்து போயிடும். ரொம்ப வேக வைக்கக்கூடாது. அப்படியே வேக வச்சு அந்த தண்ணியை நீங்கள் இருத்தீங்கன்னா அந்த தண்ணியவே நீங்கள் வந்து இத்தனி சால்ட்டை போட்டு குடிச்சிடலாம். ஸோ அந்த வடிக்கிற தண்ணியை வந்து குடிச்சிட்டிங்கன்னா அதில் பூராமே சத்தெல்லாம் வெளியேறும். அதை நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி கீரையெல்லாம் வந்து ரொம்ப நேரம் வேக வைக்காமல் தண்ணி குறிப்பிட்ட அளவு தண்ணி மட்டும் வச்சு சரியான அளவு மட்டும் வேகிற மாதிரி வச்சு எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லது. புதினா இலை, கொத்தமல்லி தழை இதெல்லாம் வந்து நீங்கள் சேர்க்க சேர்க்க உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வெல் பீயிங் இருக்கும். நோய்வாய்ப்படுறதுக்கான வாய்ப்பே இல்லாமல் ஹெல்த்தியாக, ஹேல் அண்ட் ஹெல்த்தியாக, பிரிஸ்காக, ரொம்ப ஒரு சுறுசுறுப்பாக அன்றாட வேலைகள் வந்து தினசரி பண்ணுறதுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜி, பாடி பில்டிங் அந்த மாதிரிலாம் நிறைய இதாகும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து உன் தினசரி உணவில் வந்து சாதம் எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அதே மாதிரி இரண்டு மடங்கு வந்து காய்கறி, வேக வச்ச காய்கறி வந்து கண்டிப்பாக சாப்பிடணும். நீங்கள் ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப மசாலாலாம் போட்டு தான் செய்யணும்னு கிடையாது. ஜஸ்ட்டு வேக வைங்க, சால்ட் அண்ட் பெப்பரும் போட்டிங்கனாலே போதும். அதை தூவி அப்படியே வச்சு நல்லா சாப்பிட்டுக்கிடலாம். ஸோ உணவில் வந்து கண்டிப்பாக காய் வந்து இது பண்ணணும். அடுத்து காயில் வந்து லைகோபீன் அப்படிங்கிற ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து இருக்குதுங்க. மெயினாக வந்து பப்பாளி, டொமேட்டோ, அத்திப்பழம், பூசணிக்காய், அப்புறம் வந்து அவக்காடோ அதிலெல்லாம் வந்து நிறைய இருக்குது. அவக்காடோ வந்து பழமாயிடும், ஆப்ரிக்காட் அதிலலாம் இருக்குது. இதில் வந்து அந்த லைகோபீன் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் இது இது பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து கேன்சர்லேருந்தே ப்ரொடெக்ஷன் தருதுங்க. இது வந்து நிறையவே ஸ்டடீஸே பண்ணியிருக்காங்க. ஸ்டடி பண்ணி எக்ஸ்பெரிமெண்டலாகவே ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவும் வந்து நீங்கள் உணவில் வந்து நிறைய சேர்த்துக்கிட்டிங்கனாலே வந்து உங்களுக்கு வந்து இந்த கேன்சர் ப்ரொடெக்ஷன் அது வந்து கிடைக்கும். ஸோ லைகோபின் ரிச் டயட் வந்து ரொம்ப இது பண்ணணும். ஆன்டி ஆக்சிடென்ட் ரிச் ஃப்ரூட்ஸ் வந்து வெஜிடபிள்ஸ் வந்து சாப்பிட்ணும். அதுவும் நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே நல்லா இதாகும். அதில் மெயினாக வந்து ப்ரொக்கோலி வந்து பிளேஸ் மெயின் ரோலுங்க. ஆன்டி ஆக்சிடென்ட் இதில் வந்து ப்ரொக்கோலி வந்து ரொம்ப இதாகும். ஆனால் நம்ம இதில் வந்து ப்ரொக்கோலி வந்து எல்லா இடங்களும் அவைலபிளாக இருக்காது, சில இடங்கள்ல இருக்கும். கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து உணவில் வந்து சேர்த்துக்கோங்க. கிழங்கு வகையில் வந்து மெயினாக வந்து கருணக்கிழங்கு ரொம்ப நல்லதுங்க. ஆனால் கருணக்கிழங்கு மக்கள் வந்து ரொம்ப சேர்க்க மாட்டாங்க, விரும்ப மாட்டாங்க. சேனக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு இதெல்லாம் வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து அந்த மாதிரி தான் இது பண்ணுவாங்க. நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கிறது வந்து அக்கேஷனலாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் எல்லாமே வந்து இது பண்ணும். அதே மாதிரி உணவில் வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிடும் வந்து நிறைய நமக்கு தேவைப்படும். இதெல்லாம் வந்து வெஜிடபிளில் வந்து நிறைய இருக்குது. ஸோ வெஜிடபிளில் வந்து omega three fatty acid, lycopene, trace elements, vitamins எல்லாமே இருக்கிறதுனால நம்ம தினசரி உணவில் வந்து கண்டிப்பாக வந்து காய்கறி வந்து சேர்த்துக்கிடணும். காயை சேர்த்து சேர்த்து தினசரி காய் சாப்பிட்றவங்க ரொம்ப ஹேல் அண்ட் ஹெல்த்தியாக லாங் லைஃபு லாங் லைஃபு நோயற்ற வாழ்வு. அது நல்லா அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. நோயற்ற வாழ்வு, நீண்ட வாழ்வு. அதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் கார்டியாக் ப்ராப்ளம் இருக்காது, டயபெட்டிஸ் இருக்காது, அப்புறம் கேன்சர் பிரச்சனை இருக்காது. அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழலாம். அதனால் தினசரி வந்து கண்டிப்பாக இரண்டு காய்கறி, அது உங்களுக்கு என்னது சீசனலாக என்ன உங்களுக்கு வைக்க முடியுமோ உங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே என்ன இதுவோ, க்ரீன் லீஃப் வெஜிடபிள் எல்லாருமே வாங்கலாங்க. பத்து ரூபாய்க்கு வாங்கினா ரெண்டு பேர் மூணு பேர் நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து தினசரி உங்கள் வாழ்க்கையில் வந்து க்ரீன் லீஃப் வெஜிடபிள் இருந்தால் கூட போதும். கீரை, அது என்ன கீரையாக இருக்கலாம், அது எந்த கீரைன்னு அரைக்கீரை, சிறுகீரை, தண்டுக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, மணத்தக்காளி கீரை, என்னென்ன கீரை வத விதவிதமாக இருக்குது. ஆனால் அகத்திக்கீரை மட்டும், அகத்திக்கீரை முருங்கைக்கீரை ரொம்ப நல்லது, ஹீமோகுளோபின் கூட்டும். ஆனால் கொஞ்சம் கசக்கும். அதனால் மக்கள் வந்து அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டாங்க. பட் அதுவும் நல்லது தான். வயிற்று புண்ணுக்கு ரொம்ப நல்லதுங்க அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை. அதை சூப் வச்சு குடிக்கலாம், வேக வச்சு இது பண்ணலாம். நீங்கள் சாப்பிட பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வேக வச்ச தண்ணி மட்டும் குடிச்சிட்டு கீரையை வந்து கீழே கொட்டிடலாம். அந்த மாதிரி பண்ணிங்கனாலே ரொம்ப நல்லது. அகத்திக்கீரை அகத்திக்கீரை பூவெல்லாம் போட்டு நீங்கள் வேக வச்சு தண்ணி குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அல்சர் ப்ராப்ளம் வரவே வராதுங்க. இது வந்து ஒரு கேரண்டி. அகத்திக்கீரை அகத்திக்கீரை பூவோடு சேர்த்து வேக வச்சு அந்த தண்ணியை நீங்கள் வந்து வாரம் ஒருக்க இல்லை வாரம் ரெண்டு தடவை குடிச்சிங்கனாலே போதும், உங்களுக்கு அல்சரே வராது. நீங்கள் எவ்வளோ ஒரு நேரம் கெட்டு நேரத்தில் சாப்பிட்றது என்ன பழக்கம் இருந்தாலும் சரி, இதை நீங்கள் குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து அல்சர் ப்ராப்ளமே வராது. ஈஸி டைஜஷன் இதாகும். அதே மாதிரி கரெக்டாக வந்து அல்சர் எதுவும் ப்ராப்ளமே இல்லாமல் டைஜஷன் நல்லாயிருக்கும். வெளியே போகிறது எல்லாமே நல்லா ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு இடையில இது பண்ணிக்கோங்க. முருங்கைக்கீரையும் சூப் மாதிரி போட்டு குடிக்கலாம், பச்சையாகவே அரைச்சி குடிக்கலாம். அதெல்லாம் பச்சையாக குடிக்கிறது வந்து மாதம் ஒருக்க குடித்தா கூட போதும். சூப் வச்சு குடிக்கிறது வாரம் ஒருக்க அந்த மாதிரி குடிச்சிக்கிடலாம். வச்சு சாப்பிட்றது தினமும் கூட வச்சுக்கலாம், வாரத்தில் அஞ்சு நாள் கூட வச்சுக்கலாம். ஏதாவது ஒரு கீரை அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கனாலே காய்கறி சேர்க்க சேர்க்க உங்களுடைய உடம்பு வந்து நல்லா வலுவாகும், ரொம்பவே நல்லபடியாக இதாகும். ஸோ வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக வந்து உணவில் கண்டிப்பாக காய்கறி வந்து உங்களோட வாழ்வில் வந்து மெயினான இடத்த பிடிக்கணும். சாதம் இந்த அளவு, காய்கறி இதே மாதிரி டபுள் மடங்கு அந்த மாதிரி அவ்வளோ அவ்வளோ இருக்கணும் காய். அந்த மாதிரி சாப்பிட்டிங்கனாலே நீங்கள் வந்து ஹேல் அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவல் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.